Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. Play Store-இல் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாத். நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள் நம்ம கிட்ட நிறைய கேள்வி கேட்டிருந்தாங்க. அதாவது நான் ஒரு பிளே ஸ்டோர்ல அப்ளிகேஷன்ல லோன் எடுத்திருந்தேன், அந்த அப்ளிகேஷன் இப்போ பிளே ஸ்டோர்ல இல்லை, அதுக்கு நான் திரும்ப பணம் கட்ட தேவை இல்லை இல்லை அப்படின்ற மாதிரி தான் கேட்டாங்க. இதுல ரெண்டு விதமா சொல்லலாம். ஆமாங்க, நீங்க திரும்ப பணம் கட்ட தேவையில்லை. ஆமாங்க, திரும்ப நீங்க பணம் கட்டணும். ஒரே குழப்பமா இருக்குல்ல, வீடியோ மூலியமா பாருங்க, உங்களுக்கே புரியும். தயவு செஞ்சு இந்த பாதியில பார்த்துட்டு அப்பா பிளே ஸ்டோர்ல இல்லை இவருக்கு கட்டவே தேவையில்ல அப்படின்னு முடிவு பண்ணிடாதீங்க. நாளைக்கு அது ஒரு தலைவலி அப்படின்றது உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா நம்மளுடைய சேனலை அதிகமாக வாட்ச் பண்றவங்க யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா application loan, application reviews, application awareness. So இந்த மாதிரி ஏழு நாள் அப்ளிகேஷன்ல மாட்டினவங்க தான் இந்த ஒரு வீடியோ அப்படின்றத நம்ம சேனலை அதிகமாக பார்க்குறாங்க. அதனால இதெல்லாம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியாம பிளே ஸ்டோர்ல ஒரு அப்ளிகேஷன் இருக்கு அப்படின்றதுக்காக வந்துட்டு அவங்க என்ன செய்யறாங்கன்னா அதில் போய் லோன் அப்படின்றது எடுத்துடுறாங்க. அதுல லோன் எடுத்து இது போன்ற இந்த ஏழு நாள் அப்ளிகேஷனை மாட்டி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இல்லை வட்டி அதிகமாக கொடுக்கக்கூடிய அப்ளிகேஷனை மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால போய் ஷேர் பண்ணி விட்ருங்க தயவு செஞ்சு, ப்ளீஸ், பொழைச்சு போறேனே. சரி, ஓகே. இப்போ நம்ம ஒரு வந்துட்டு அப்ளிகேஷன்ல லோன் எடுக்கிறோம், அந்த லோனை வந்துட்டு கட்டணுன்றீங்க, கட்டக்கூடாதுன்றீங்க. இது எப்படிங்க நான் பிரிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள். அதுல சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை ஏன் பிரிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான். ஜோக்ஸ் அப்பார்ட், இப்போ ஒரு அப்ளிகேஷன் அப்படின்றதுல நம்ம லோன் எடுக்கிறோம் அப்படின்னா எப்படி நம்ம லோன் எடுக்கிறோம்? நம்மளுடைய கேஓசி டீட்டெயிலை கொடுக்குறோம். அதாவது Aadhaar card, PAN card, bank statement இதெல்லாம் நம்ம கொடுக்குறோம். ஸோ இதெல்லாம் வேலிடு. அடுத்தது நம்ம என்ன செய்யறோம், அந்த அப்ளிகேஷனுக்கு அக்ரிமெண்ட் சைன் அப்படின்றது பண்றோம். ஸோ இது நம்ம வந்து ஆதார் கார்டு ஓடிபி வச்சோ இல்லை சம்திங் ஏதாவது ஒரு ஓடிபி வச்சு நம்ம ஆன்லைன் மூலியமா அக்ரிமெண்ட் சைன் பண்றோம். ஒரு சிலர் நினைச்சிட்டு இருக்காங்க, நான் என்னங்க அதில் ஒரு டிக்கு தானே எடுத்து விட்டேன், அது என்னங்க அக்ரிமெண்ட் சைன் அப்படின்ற மாதிரி யோசிக்கலாம். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, நீங்க வந்துட்டு அங்கே சைன் போடுறதும் ப்ளூ இங்கில் சைன் போடுறதும் இங்கே டிக் பண்றதும் ஒன்று தான். ஸோ அதுக்காக தான் நான் சொல்லுவேன், ஒவ்வொரு அப்ளிகேஷன் லோன் எடுக்கும்போது அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை படிங்க, என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க, வட்டி விகிதம் எவ்வளோ இருக்கு, ஒருவேளை டிலே ஆச்சுன்னா அது என்ன மாதிரி வசூல் பண்ணுவாங்க, என்ன மாதிரி வந்துட்டு அதில் இருக்கு அப்படின்றத படிச்சு பாருங்கன்னு சொல்லுவேன். ரெண்டும் ஒன்று தான். அப்போ அப்ளிகேஷனை டிக் பண்ணியிருக்கணும். இது வந்துட்டு அப்ளிகேஷன் வேலிடிட்டி. ஸோ வந்து நம்ம அக்ரிமெண்ட்டை டிக் பண்ணதுனால அது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு ஒரு சட்டப்பூர்வமாக அந்த மாதிரி வந்துடுது. அடுத்தது நம்ம என்ன செய்யறோம், நம்முடைய வங்கி கணக்கு தான் அந்த பணத்தை அனுப்பிக்கிறோம். என்னுடைய வங்கி கணக்கு தாங்க பணம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வங்கி கணக்கு, என்னுடைய பேர், டீட்டெயில் எல்லாத்தையுமே, ஐஎஃப்எஸ் கோடு எல்லாத்தையுமே நான் கொடுக்குறேன். அந்த பணமும் என்னுடைய வங்கி கணக்கு தான் வருது. இப்போ வரைக்கும் இது கம்ப்ளீட் ஆயிடுச்சு, நூறு சதவீதம் அப்படின்றது கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அப்போ ஒரு பணம் வாங்கினதுக்கு எல்லா விஷயமும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த இடத்துல நான் கட்ட முடியாது அப்படின்லாம் சொல்ல முடியாது.
ஏன்னா நான் ஒரு லோன் வாங்கிட்டேன், அந்த லோன் வாங்கிட்டேன், அந்த பணமும் என்னுடைய வங்கி கணக்குக்கு வந்துருச்சு, என்னுடைய ஆவணங்களை கொடுத்து தான் அந்த லோன் வாங்கியிருக்கேன் அப்படின்றது எனக்கு தெரியும். சரி, இதுல வந்துட்டு நம்ம எப்படி இதை வந்து பாக்குறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க லோன் வாங்கிட்டீங்கல்ல, அந்த லோன் வாங்குறதுக்கு அப்ளிகேஷனை பிளே ஸ்டோர்ல இருந்து ரிமூவ் பண்றதுக்கு எந்த வித சம்பந்தமும் கிடையாதுங்க. அதுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. பிளே ஸ்டோர்ல இருந்து ஒரு அப்ளிகேஷன் ரிமூவ் பண்றாங்கன்னா அது அவர்களுடைய நடவடிக்கையை பொறுத்து அது மாறும். எப்பா நீ அவங்களுக்கெல்லாம் தப்பு பண்ணிட்டாங்கன்னா உனக்கு கட்ட முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது நம்மளால. அதாவது கூகுளுக்குன்னு ஒரு பாலிசி இருக்கும், அந்த பாலிசியை மீறிட்டாங்கன்னா தூக்கிடுவாங்க. இல்ல ஒருவேளை அந்த டெவலப்பரே இதை வேணாம் இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தி கொண்டு வரலாம், இல்லை எனக்கு இந்த ஆப் பிடிக்கல, எனக்கு வந்து இதை மெயின்டைன் பண்ண முடியல, நான் என்ன பண்றேன் அப்படியே கொடுத்த லோனை மட்டும் வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நினைச்சு கூட அதை ரிமூவ் பண்ணலாம். ஸோ இது ரெண்டுத்துக்கும் வாய்ப்புகள் அங்கே நிறைய இருக்குது. இதுக்காகலாம் நான் பணம் கட்டாம இருப்பேனா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது, கட்டி தாங்க ஆகணும். ஏன்னா நம்ம வந்துட்டு ப்ராப்பரா ப்ரூஃபோட எல்லாத்தையும் கொடுத்து லோன் அப்படின்றது எடுத்திருக்கிறோம். அடுத்தது இதுல முக்கியமான விஷயம் அப்படின்றது பார்க்கட்டீங்கன்னா, இந்த அப்ளிகேஷன் எனக்கு சிபில் ரிப்போர்ட்டிங் பண்ணுவாங்க. சிபில் ரிப்போர்ட்டிங் நடக்கும். ஏன்னா எனக்கு கேஷ் பின்ல இந்த இஷ்யூ நடந்துச்சு, நான் பணம் கட்டிட்டேன் நான். ஸோ சிபில் ரிப்போர்ட்டிங் அப்படின்றது பண்ணுவாங்க. அந்த சிபில் ரிப்போர்ட்டிங் அப்படின்றதுல நீங்க பணம் கட்டாவிட்டீங்கன்னா என்ன ஆகும், அது போகும். ஒரு பேங்க், அதாவது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன், நான் இது எந்த அளவுக்கு ட்ரூ அப்படின்றது தெரியல. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னன்னா, ஆர்பிஐ ஒரு வங்கிக்கான லைசன்ஸை கேன்சல் பண்ணாலும் சரி, ஒரு ஒரு சாரி வங்கின்ற பாருங்க, ஒரு ஃபைனான்ஸோ நிதி நிறுவனம் ஏதாவது ஒன்று கேன்சல் பண்ணாலும் சரி, அந்த நிறுவனத்துல பணம் வாங்கினவங்க அந்த பணத்தை வசூலிக்கிறதுக்கான வாய்ப்புகளை அந்த வங்கி, அதாவது ஆர்பிஐ கொடுப்பாங்க. நீங்க போய் சத்தம் போடக்கூடாது, எந்த பிரச்சனையும் பண்ணாம பொறுமையா கேட்டு வாங்கணும். அப்படி இல்லைன்னா வேற ஒரு கலெக்ஷன் டீமை வச்சு நீங்க வேற ஒரு கலெக்ஷன் ஏஜென்சி மூலியமா அந்த பணம் அப்படின்றத வசூல் பண்ணிக்கலாம், உங்க பணத்தை நீங்க வசூல் பண்ணிக்கலாம், என்ன ஆஃபர் கொடுக்குறீங்களோ கொடுத்து அந்த பணத்தை வசூல் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா நீங்க ரூல்ஸ் படி தான் போகணும், அவங்களை திட்டுறது, சண்டை போடுறது, ஹரி ஹரி சீக்கிரம் பண்ணுங்க சீக்கிரம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றதெல்லாம் அந்த மாதிரி அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாது. நியாயமான முறையில உங்களுடைய பணத்தை கேட்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ ஒரு ஆர்பிஐயே இந்த வார்த்தை சொல்லுது, அவங்களே வந்துட்டு நீ வேலைக்கே ஆக மாட்டே அப்படின்னு தூக்கிட்டு அவங்களே இந்த வார்த்தையை சொல்றாங்கன்னா அப்ப பிளே ஸ்டோர்ல என்ன? பிளே ஸ்டோர் அப்படின்றது கிடையாது. அது வந்துட்டு ஜஸ்ட் ஒரு பாத்து, நம்ம கிட்ட அந்த அப்ளிகேஷன் வந்து சேர்றதுக்கான ஒரு வழி, அவ்வளவுதான். ஆனா அதுல நம்ம என்ன பண்ணிருக்கோம், அதன் மூலியமா நம்ம வந்து ஒரு ஒரு பெனிஃபிட் எடுத்திருக்கிறோம். அப்ப அப்படின்ற பட்சத்துல அதை நம்ம திரும்ப கொடுக்கறது தான் நியாயம். அது வந்துட்டு உண்மையும் கூட. சரி, ஓகேங்க. இப்ப நான் வந்துட்டு இது எப்படி ஏழு நாள் அப்ளிகேஷன் அப்படின்றது பிரிச்சு பாக்குறது, ஒரு பக்கம் கட்டுன்னா ஒரு பக்கம் கட்ட வேணாம்னா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த செவன் டேஸ் அப்ளிகேஷன் தான். இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் அப்படின்றதுல பாத்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் லோன் எடுத்துட்டு அதை கட்டி எப்படியாவது கடனை முடிச்சிட்டா எனக்கு வந்துட்டு ஒரு தலைவலியாவது மிஞ்சும் அப்படின்ற மாதிரி. இது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதாவது வந்துட்டு ஒரு பாலுங்கிணத்துல ஒரு கல்லை போட்டு சின்ன சின்ன கல்லை போட்டு அந்த கிணத்த ரொப்புற மாதிரி தான் நீங்க வந்துட்டு இந்த பணத்தை கட்டி க்ளோஸ் பண்றது. இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் அப்படின்றது அங்கீகரிக்கப்படாதது, நியாயமான முறையில அவங்க பணம் அப்படின்றது வாங்கல, நியாயமான முறையிலே பணம் அப்படின்றது கொடுக்கல.
இதை வசூல் பண்றதுக்காக அவங்க எடுக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது ரொம்ப மோசமான ஒன்றா இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல அதுங்களுக்கு நீங்க பணம் கட்டணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நம்ம என்ன சொல்லுவோம்னா, அதனாலதான் போய் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஒன் நைன் த்ரீ ஜீரோக்கும் சைபர் செக்யூரிட்டிலையும் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்துட்டு இந்த மாதிரி ஏழு நாள் அப்ளிகேஷன்ல லோன் எடுத்து உங்களுடைய Bank அக்கௌண்ட், இப்போ கூட நேற்று கூட ஒரு கமெண்ட் படித்தேன், நான் மதியம் அந்த கமெண்ட் ரிப்ளை போடுறேன் நான். அவங்களுடைய Bank அக்கௌண்ட்ல வந்துட்டு இது போல பணம் அப்படின்றது எடுத்திருக்க எடுக்க முடியாத சூழ்நிலை என்னன்னு பார்த்தா அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்களாம். இப்போ வந்துட்டு அவங்க மும்பைக்குள்ள வந்து கேளுங்க அப்படின்றாங்களா பேங்க்ல இருந்து, எங்களுக்கு தெரியாதுங்க, நீங்க அங்க டெல்லியில கட்டுங்க மும்பையில கட்டுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால தயவு செஞ்சு அவனையே நீங்க பழி வாங்குறதா நினைச்சு அவன்கிட்ட போய் பணம் அப்படின்றது எடுக்காதீங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். ஏன்னா இது எல்லாமே வந்துட்டு ஆதாரப்பூர்வமா எல்லாமே போயிட்டு இருக்கு, எல்லாமே ஒயிட் பியூர் ஒயிட்டா போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்தில் அவனை ஒரு பிளாக் எடுத்து வந்து பிளாக் மார்க்ல ஒரு டிக் அடிச்சிங்கன்னா ஒயிட் பேப்பர்ல அப்படியே ரவுண்டா அவன் மட்டும் துக்கா தொக்கா தெரியுமா. ஸோ அதனால தயவு செஞ்சு அந்த மாதிரி அப்ளிகேஷன் எடுக்காதீங்க. எடுத்தா திரும்ப பேமெண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இங்க கட்டுனா அவன் வந்து முடிச்சிருவானா, எல்லா விஷயத்தையும் காலி பண்ணிடுவானா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. முதல்ல நீங்க என்ன செய்யலாம்னா, இப்போ ஒரு நான் லோன் எடுத்துட்டேன், அந்த முதல் லோனை மட்டும் கட்டிடுங்க. அதாவது நான் எடுத்த காசை கொடுத்துட்டேன், திரும்ப அவன் பணம் கட்ட மாட்டான் பார்த்தீங்கன்னா அந்த பைசாலாம் கட்டவே கட்ட. ஏன் அவன் பாவப்பட்ட காசு நமக்கு எதுக்கு? யாரோ எத்தனையோ பேர்ட்ட கொள்ளடிச்சு அந்த காசை கொடுத்துருப்பான், நமக்கு எதுக்கு அந்த பாவப்பட்ட காசு? அதனால அதெல்லாம் நீங்க வந்துட்டு வச்சுக்க வச்சுக்க தூக்கி கடாசிருங்க. கடாசிட்டு உனக்கு இதுக்கு மேலே பணம் தர முடியாது, ஆப் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு வாட்ஸ்அப் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு சோஷியல் மீடியாவில் கொஞ்ச நாளைக்கு ப்ரொஃபைல் பிக்சராக லாக் பண்ணி வச்சிருங்க, அதுவே போதும். கொஞ்ச நாளைக்கு அன்னோன் நம்பர்லேருந்து எந்த ஒரு மெசேஜ் இருந்தாலும் அதை ரெஸ்பான்ஸ் பண்ணிக்காதீங்க. இதை நீங்க பண்ணீங்கனாலே போதுங்க, ஈஸியாக அது போன்ற பிரச்சனைன்றது நீங்க வெளியில வந்துடலாம். நீங்க மண்டைக்குள்ள போட்டு குழப்பணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நான் லோன் எடுத்து அப்ளிகேஷன் இல்லைன்னா கட்டணும் கட்ட வேணாம் அப்படின்றதுலாம் கிடையாது. இது இருக்கிற ரூல் சொல்லிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் அதில் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வர்றது அதெல்லாம் வர்றது எனக்கு தெரியாது. ஏன்னா இருக்கிறது இந்த மாதிரி கட்டமைப்பு அப்படின்றது இருக்குது. நம்மளோட நியாயப்படி ஒருத்தர் காசு வாங்கினா அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு தெரியாது. அவங்கள்ட்ட காசு வாங்கணும், வாங்கின காசை கொடுத்துடணும். அதுக்கு மேலே அநியாயத்துக்கு வட்டி கேட்குறாங்க அப்படின்னா தான் அதுதான் நம்ம தர தேவையில்லை. வாங்கினதை கொடுத்துடணும், அதுக்கு மேலே தான் தர தேவை. சரி, ஓகேங்க, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஒருவேளை புரியாதவங்களுக்கும் இல்லை ஏன் நான் ஒரு சில விஷயங்களை இதை சொல்லாமல் விட்டு போயிருந்தாலும் அதை நீங்கள் கமெண்ட்டை சொல்லலாம். ஒருவேளை நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் எனக்கு தெரியாத ஒன்றுனாலும் நான் தெரிஞ்சுப்பேன், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களும் தெரிஞ்சுப்பாங்க. இல்லை உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியல, நீங்கள் ஒரு கேள்வி கேட்கணும்னா கீழே கேளுங்க, நான் அதை வந்து டெக்ஸ்ட் மூலியமா ஆர் மெசேஜ் மூலியமா ரிப்ளை கொடுக்குறேன். இனி தொடர்ந்து நம்ம சேனலில் டெக்ஸ்ட்டுக்கும் இல்லை வந்துட்டு ஷார்ட் வீடியோவிலையும் ரிப்ளை வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருங்க. ஆனால் எனக்கு நிறைய கமெண்ட் வந்துச்சுன்னா கொஞ்சம் டிலே ஆகும், அதுக்கு மட்டும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. ஏன்னா நான் ஒரு ஆள் ரெண்டு சேனலையும் சமாளிச்சுட்டு இருக்கேன், ரெண்டு இல்லை மூணு நாலு சேனல் சமாளிச்சுட்டு இருக்கிறேன், அதனால முடியல. ஸோ அதனால கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஃபாஸ்ட்டாக ரிப்ளை கொடுத்துருவோம். நான் டெய்லியும் ரிப்ளை, எனக்கு இதுதான் வேலை. நீ வந்துட்டு கொஞ்ச நாள் ஹெல்த் இஷ்யூனால லீவ் போட்டிருக்கேன், அதனால சரி இதையும் சேர்த்து பார்த்து போவோமே அப்படின்ற மாதிரி தான். ஓகே கைஸ், உங்களுக்கு ஏதாவது லோன் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் எடுக்கணும், ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் சட்ட ஆலோசகர் அணுகி அவங்க மூலியமா எடுத்துக்கோ எடுங்க, அதுதான் it's better. நான் ஏன்னா லாஸ்ட்டாக டிஸ்கிளைமர் சொல்லுவேன். ஏன்னா இது எல்லாமே வந்துட்டு இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை, ஏன்னா ஃபைனான்ஸ் அப்படின்றது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கக்கூடிய இடம், அதை நம்ம தெளிவாக பயன்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த டிஸ்கிளைமர் அப்படின்றதும். ஸோ இது வந்துட்டு கண்டிப்பாக அதன்படி தான் எல்லாருமே முடிவு எடுக்கணும் அப்படின்றது தான். வேற ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, நான் சொல்கிறேன். அதை அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் நல்ல ஒரு சட்ட ஆலோசகர் மூலியமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாத். பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவின் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.